வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி மட்டன் செமி கிரேவி பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக செய்யலாம். குக்கரில் செய்கிறேங்க, கொஞ்சோண்டு டைமில், அதாவது ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ வந்து மட்டன் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிறேன். வரமிளகா ஒரு நாலஞ்சு போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருந்தது. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ வரமிளகா போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, பூண்டு ஒரு நாலு பல், இஞ்சி வந்து அதில் பாதி, அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நல்லா ஒன்றா ரெண்டாக தட்டி போட்டுக்கலாம். இது செய்யும் போது தான் எங்கள் வீட்டுக்கார் தட்டி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்கார் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு வந்து ருமட்டாய்டு இருக்குது, மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் இருக்குது. அதனால கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான்வெஜ்னால் இன்ட்ரெஸ்ட்டாகவே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா நல்லா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நான்வெஜ் ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா. இப்போ வந்து கறி மசாலா தூள் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம், கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாமே கொஞ்சோண்டு அளவில் தான் போடுறோங்க. கறி மசாலா தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுவேன், குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுவேன். கரம் கரம் மசாலா சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் போட்டால் போதுங்க. ஏன் ரொம்ப போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் ஜாஸ்தியாயிரும். இதில் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த செமி கிரேவி வந்து எது எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்திங்கன்னா, சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி கூட நல்லாயிருக்கும், நிறைய இதுக்கு நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயினாக ரைஸுக்கு தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் கலந்து பெரட்டி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி வச்சு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா போதும். உப்பு போட்டுக்கலாம். மெயினாக உப்பு மறந்துடக்கூடாது, உப்பு போட்டுக்கலாம். டக்குன்னு வந்துடுங்க, அவ்வளோதான். விசில் வந்தால் போதும். கொஞ்சம் தண்ணி இருக்கும். இது வந்து பார்த்து தண்ணி வைக்கணும். குக்கரில் எப்போவுமே செய்யும்போது நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், தண்ணி வந்து கொஞ்சம் கரெக்டாக வைக்கணுங்க. அதாவது உங்களுக்கு பாத்திரத்தில் நிறையா வைக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அது வத்திரும். இதில் வந்து அப்படி அப்படியே தான் இருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கும். அதனால் அளவாக ஊற்றிக்கணுங்க. இப்போ விசில் போட்டு விட்டுக்கிட்டோம். எங்கள் ஊர் மட்டனுக்கு எட்டு விசில் விட்டோம்னா கரெக்டாக வெந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். மட்டன் வந்து சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் மட்டன் வித்தியாசப்படுங்க, அதை பொறுத்து விசில் விட்டுக்குங்க. எப்படி நீங்கள் உங்கள் ஊர் மட்டன் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து விசில் விட்டுக்கலாம், நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. கொஞ்சம் வற்றி வந்துச்சுன்னா செமி கிரேவியாக நமக்கு போதும். நாங்கள் ஒரு நேரத்துக்கு தான் செஞ்சோம். இதே ஆள் நிறையா இருக்காங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கும் போதே எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதுக்கும் அந்த சாதத்துக்கும் சூடான சாதத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூடான சாதத்துக்கு இந்த க மட்டன் செமி கிரேவிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இது செஞ்சோடனே வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உடனே சாப்பிட்டேங்க நாங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம்னு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதுலேயும் கோலங்கள் நல்ல நல்ல ஈஸி கோலங்கள் கொடுத்துட்ருக்குறேங்க. இதில் எனக்கு தெரிஞ்ச ரெசிபிஸ் கொடுத்துட்ருக்குங்க. எல்லாமே டேஸ்டி ரெசிபிஸ் தாங்க. Thank you.